அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம மோனை எதுகை பற்றி பார்க்கலாம். மோனை அப்படின்றது முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. இப்போ முதல் மூ வந்து மாவரிசையில் வரக்கூடியது, அதே மாதிரி மோவும் மாவரிசையில் வரக்கூடியது. அப்போ மோனை வந்ததுன்னா நீங்கள் முதல் எழுத்து அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். எது கை, கை நமக்கு இரண்டு கை இருக்கு இல்லையா? அப்போ இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எது கை. இயைபு ஈ, இறுதி ஈ. அப்போ இறுதி எழுத்து அல்லது சீர் ஒன்றி வருவது இயைபு நயமாகும். இது ஆங்கிலத்தில் ரைமிங் லெட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மோனை வந்து இரண்டு விதம். என்ன அப்படின்னு கேட்டால், மோனை சீர்மோனை, அடிமோனை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எதுகையும் சீர் எதுகை, அடி எதுகை. இப்போ சீர்னா என்ன அப்படின்றத முதல்ல பார்ப்போம். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு குறள் வச்சுக்கலாம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதில் மேல் முதல் வரி முதல் அடியில் எத்தனை சீர் இருக்குது? சீர்னா சொல்னு அர்த்தம். எத்தனை சொற்கள் இருக்குன்னு அப்படின்னா 1 2 3 4. அதே இரண்டாவது அடியில் பார்த்தீங்கன்னா 1 2 3. அப்போ நம்ம எப்போவுமே மோனையோ எதுகையோ நீங்கள் எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னு கேட்டால், இந்த முதல் சீரோட கம்பேர் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ இங்கே வந்து க இருக்குது, இங்கே க இருக்குது. இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, இங்கே க இங்கே இல்லாமல் க இங்கே இங்கே இருந்துச்சுன்னா இதை மட்டும் பார்த்துட்டு இப்படி எழுதுவாங்க. அதை எழுதக்கூடாது. எப்போவுமே முதல் சீரோட தான் நம்ம கம்பேர் பண்ணி நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம இந்த கற்க கசடரில் மோனை பார்க்கலாம். முதல்ல சீர் மோனை பார்க்கலாம். பாருங்கள், சீர்னா ஒவ்வொரு சீர் வரிசையாக இருக்கதை பார்க்க போகிறோம். இதில் கா இருக்கா, இங்கே கா இருக்கா, இங்கே கா இருக்கா, கா இருக்கா. ஃபஸ்ட்டு லெட்டர் மட்டும் தான் எடுத்துக்கிட்டேன், ஃபஸ்ட்டு எழுத்து மட்டும் தான் எடுத்துக்கிட்டேன், மற்றெல்லாம் எடுத்துக்கல. அப்போ முதல் எழுத்து மட்டும் இருந்தாலும் முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. அப்போ இங்கே கா வந்து சீர்மோனையாக கருதப்படுகிறது. அடுத்து வந்து இப்போ இங்கே இந்த ரெண்டையும் பாருங்கள், அடிமோனை பார்க்கலாம். இங்கே க, கற்கல க, இங்கே நிற்க, நிற்கல நீ வந்திருக்கு. அப்போ இங்கே என்ன கிடையாது? மோனை கிடையாது, அடிமோனை கிடையாது இந்த இதில். அடுத்தது பார்த்தீங்கன்னா எதுகை பார்க்கலாம். எதுகையில் அதே மாதிரி முதல் சீரில் போய் பாருங்கள். முதல் சீரில் இரண்டாவது எழுத்து இங்கே என்ன இருக்குது? க இர், வல்லினராக இருக்கா. அடுத்து இங்கே வந்து பாருங்கள், ர இல்லை, இங்கே இரு, இங்கே இரு. அப்போ இது வந்து இந்த மூணையும் நம்ம எழுதி இங்கே சீர்மோனை சீர் எதுகை இருக்கிறதுன்னு எழுதலாம். அதே மாதிரி இங்கே அடுத்த அடி எதுகை பார்க்கலாம். க இர் நீ இர். இங்கே வந்து முதல் எழுத்து எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், நமக்கு தேவை இரண்டாவது எழுத்து தான். அப்போ இங்கேயும் இரு, இங்கேயும் இரு. அப்போ இது ரெண்டையும் எடுத்து எழுதி கற்க நிற்க, இதில் இரு வந்து அடி எதுகையாக இருக்கிறது அப்படின்னு எழுதலாம். இப்போ இயைபு நயம். இயைபு பார்த்தீங்கன்னா இயைபுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தனியாக தரேன். தேனினும் இனியனர் செந்தமிழ் மொழியே தென்னாடு விளங்குற திகழும் தென்மொழியே. இதில் பாருங்கள், லாஸ்ட்டில் என்ன இருக்க இறுதி எழுத்து மொழியே மொழியேன்னு இந்த சீரே வந்து அதே ரிப்பீட் ஆகுது திரும்ப திரும்ப. இப்படி வந்தால் இது இயைபு நயம் என்று கருதப்படும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.